ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ரக்ஷனா கிட்சன் & vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே காரஞ்சாரமான முட்டை குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் முட்டையை பார்த்திங்கன்னா இது மாதிரி சுடு தண்ணியில் நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்சு தோலெல்லாம் உரித்து நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றணும். இதில் பார்த்திங்கன்னா தனியா, சீரகம், சோம்பு, வரமிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ரொம்ப வறுபடக்கூடாது, லேசாக வந்து வறுபட்டால் போதும். நல்லா ஒரு வாசம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். என்கிட்ட வந்து காஷ்மீர் மிளகா, அந்த மிளகா இல்லை. ஸோ அது இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, அது இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு வெங்காயம் வந்து நான் ஒரு 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு தேவையான சால்ட்டும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கும். இது கூடவே வந்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா தட்டி போட்டிருக்கேன், சின்ன உரலில் தட்டிட்டு போட்டிருக்கேன். ரொம்ப வாசமாக இருக்கும் அது மாதிரி பண்ணுனா. கூடவே பார்த்திங்கன்னா தக்காளி நான் ஒரு 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளி 2. நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இது கூடவே மஞ்சள் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். நல்லா நல்லா வதங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
நான் வந்து அந்த சீரகம், தனியா இது எல்லாமே வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். தேங்காய் துருவல் இது எல்லாமே, அது எல்லாமே நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முறை வந்து இதே மாதிரி செய்வீங்க. இந்த மெத்தட்லேயே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிங்க. எண்ணெய் கொஞ்சம் அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வரும் இதில். அந்த டைமில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். ஏற்கனவே வந்து நம்ம காஞ்ச மிளகாய் அதில் போட்டுக்கிறதுல காரம் இருக்கும். உங்களுக்கு வேணும், காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜாரில் கொஞ்சம் இருந்தது, அதையும் சேர்த்து நல்லா அலசி ஊற்றிருக்கேன். கூடவே வந்து தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ஏன்னா வந்து நம்ம வேக வச்ச முட்டையெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா வந்து இதை கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கொதிக்குது. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. உப்பு சரியாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு. முட்டையை பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி வேக வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு ரெண்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த குழம்புல இருக்கிற மசாலா எல்லாம் வந்து அந்த முட்டையில் நல்லா இறங்கும். ஸோ போட்டுட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து கொதிக்க விடலாம். இதை சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள், அடி பிடிக்கும்.
நான் வந்து 8 முட்டை எடுத்தேன். நீங்கள் வந்து முட்டைக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இதை சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான காரஞ்சாரமான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாலாம் போட்டிங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கும். நான் அதெல்லாம் போடலை, நான் வெறும் காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன் நார்மலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை.